தம்பி இல்லை, தம்பி வந்து ஊருக்கு போறான்.
டோலி டோலி சாமி வலி வலி வலி. சரி அவன் சரி சரி பண்ண சொல்றான் சாமி. நீ தனி சாமி, நீ
சிரிக்கக்கூடாதுப்பா, சிரிக்கக்கூடாது.
நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா?
சிரிக்கூடாதா? அவங்கள இப்போ சொல்கிறோம்ல, அப்போ சிரிக்கக்கூடாது.
நீ தூங்கி வரதுக்கே யோசிச்சுக்கிற நீ இறங்கி. நான் இங்கேருந்து மலை வரைக்கும் ரெண்டு தான் வரேன். நீ நீ அது கீழே தான் நான் இருந்தேன். தள்ள அதை வச்சுக்கிறேன் பாரு, அதை வச்சு
చిన్న వేసుకోవచ్చు కదా ఇక్కడ.
இதை இங்கேருந்து அவ்வளோ தூக்கி வந்தா அப்படி அவ்வளோதான் தூ
எங்க அம்மாவோட அண்ணன் பசங்க மூணு பேரும். அடுத்த தடவை மாமாவுக்கு மாலை போட்டு கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படியே
ஜிம்படி ஜிம்படி.
எனக்கு. ஆ ஆ விடக்கூடாது அடுத்த வருஷத்துக்கு. சரி சரி, ஓகே சாமி. சரி, ஓகே ஓகே சாமி, பாய் பாய். அவன் என் ஃப்ரெண்டு சொன்னல,
இப்பதான் ஆயிரம் வந்திருக்கான், இப்பயே வந்திருக்கு.
அவன் ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணான். போன வாரத்துக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணுவான். ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணான், இந்த மாதிரி மாலை உன் சாமி சரணம்னு சொன்னேன். உன் சாமியா மாலை போடுறியா? அவன் சாமி இப்போ தான் போன வாரம் தான் வந்து போனான். அவன் மாலை போடுறியா?
ஆ
நாம நீ அங்கே போனேன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. அவனுக்கு ரொம்ப வெல்விஷர் அவன். அகரம் தெரியும்ல உனக்கு?
ஆ
அந்த ஊர் தான். செட்டில்டு என்ன அச்சர அச்சரப்பாக்கத்தில் வீடு வாங்கி கல்யாணம் இது பொண்ணு கட்டினது அச்சரப்பாக்கத்தில்.
ஓகே.
அங்கே வீடு கட்டிட்டான். இவ்வளோ நாளாக அப்படி பீகார், உத்தரப்பிரதேஷ், பி காஷ்மீர்னு சுற்றிங்க வந்தான்.
ஆ
இப்போ தான் லாஸ்ட் இயர் தான் வந்து ஆவடி இது இருக்குல்ல மிலிட்ரி கேம்ப்பு, அங்கே வந்துட்டான்.
ஆமாம்.
டோலு என்ன அது தூக்கின்னு வராங்கல்லப்பா, அது டோலு. ம் எனக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது அருள்முருகன் கூட வர்றது.
ஆ?
அருள்முருகன் அவன் கூட வர்றது எப்பவுமே சோ சோறும் ஆக மாட்றான், ஒன்றும் இல்லை. கலாச்சின்னா அவங்க அண்ணனையே கலாச்சின்னு வச்சு செஞ்சுட்டு வரான்.
ஆனா அப்படிதான் மாமா இருந்தோம்.
ஆனா ஃபியூஸ் போனது ஒருத்தர் மட்டும்தான் இன்னைக்கு. இவர் தான் ஃபியூஸ் போய்க்கிறாரு மொத்தமா. நேரத்துல இருந்து ஃபியூஸ் போயிட்டாரு. ஏடா
அதெல்லாம் ஒண்ணுமே புரியல.
அப்ப என் வயசுக்கெல்லாம் வந்துன்னா நீ என்ன பண்ண போற?
அப்படி இல்லை மாமா, அந்த பிரச்சனை இல்லை. அந்த சாப்பாட்டு தான் வாந்தி இருக்கிறது தான் கடுப்பாகும். அது அது அந்த அந்த வாரம் நாற்பது வாரம் பத்தி விட்டு நினைச்சேன். சாப்பிடும் போது கரெக்டா
நாங்க எங்கடா ஞாபகப்படுத்தணும், நீ தானே ஞாபகம்.
நீங்க சொன்னீங்க ஏதோ ஒன்றுல.
ஏன்னா இல்ல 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 இது இதுக்கு மேல வந்துட்டு இப்ப நம்ம தூங்குவோம், நைட் ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு கத்திட்டு இருந்தேன்.
இவரு அவன் வாந்தி எடுப்பான், அவன் வாந்தி எடுக்கிறான்னு சொல்லிட்டு இவரும் வாவான்னு சொல்லலான்னு பார்த்தாரு. கடைசியில அவன் கண்ணு.
உங்களுக்கெல்லாம் பிடிக்குது மாமா. அது வாந்தி அது அதுல இருந்து வருதானு தெரியல அந்த இது பித்தம்.
ஏய் நாங்க திருப்பதியெல்லாம் போவோமே, ரெண்டு இவனும் கார்ல தான் உட்காந்து பின்னாடி இவனும் இன்னான ஜன்னலில் ஒருத்தன் உட்காந்துருப்பான், இன்னான ஜன்னலில் ஒருத்தன் உட்காந்துருப்பான்.
ம் ம் ம்
அவங்க அம்மா முன்னாடி உட்காந்துவாங்க. நாங்கள் நாலு பேர் தானே போவோம் மேக்ஸிமம். நாமன் மலையில ஓட்டிகிட்டே தான் போவேன். குட்டியா என் அவன் பையன் அழுத்தாத குட்டியா, என்னால் நடக்க முடியாது குட்டியா.
உன் பையன் என் பையன்
ஆ
என் பையில ஒண்ணும் இல்ல.
என் பையன் நீங்க கொண்டு வாங்க, இந்த பையன் இந்த இதை கொண்டு வரேன்.
ஏய் தண்ணி சாமியெல்லாம் வயிற்றாக தூக்கின்னு வரணும்.
அப்படிலாம் இல்ல இல்ல என் பேக் முடிச்சுக்கோங்க. அதுக்கு நான் எதுவுமே இல்லாம.
ஆனா வரும்போது கால் வலிக்கலடா, இப்ப என்ன போகும்போது தான் கால் வலி.
வலி வலிக்கல.
ஆ?